ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று மூன்று ஸ்லோகங்களை இந்த பதிவில் பார்ப்போம். இங்கேருந்து நாம் சேஷ பத்ததி அப்படிங்கிற சாப்டர் ஆரம்பிக்கிறோம். அதாவது திருவனந்தாழ்வானை பற்றின ஸ்லோகங்களாக இருக்கும்னு நம்புகிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குது. முதல் பாசுரம், சிருஷ்டாம் பூமௌ அனந்தேன நித்யம் சேஷ சமாதினா அகம் சம்பாவயாமி த்வாம் ஆத்மானம் இவ பாதுகே. சிருஷ்டாம் பூமௌ அனந்தேன நித்யம் சேஷ சமாதினா அகம் சம்பாவயாமி த்வாம் ஆத்மானம் இவ பாதுகே. இப்படி இருக்க அர்த்தம். பாதுகே பாதுகையே, ஆத்மானம் இவ தன்னை போலவே, நித்யம் எப்பொழுதும், சேஷ சமாதினா பெருமானுடைய கைங்கரியத்தில் ஊன்றியிருக்கும்படி, அனந்தேன திருவனந்தாழ்வானால் இல்லை திருவனந்தாழ்வான், துவாம் தேவரீரை பூமௌ இப்பூ உலகில் சிருஷ்டாம் படைத்தான் என்று அகம் அடியேன் சம்பாவயாமி நினைக்கிறேன். இது சம்பாவித்தது இதனால் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அர்த்தமாக நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாதுகையே தன்னை போலவே எப்பொழுதும் பெருமானுடைய கைங்கரியத்தில் ஊன்றியிருக்கும்படி திருவனந்தாழ்வான் தேவரீரை, திருவனந்தாழ்வான்னா உங்களுக்கு புரியுது, அனந்த சயனன் அந்த பாம்பு, திருவனந்தாழ்வான் தேவரீரை பூமம்னா இப்பூ உலகில் படைத்தான் என்று அடியேன் சம்பாவயாமி நினைக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சிரஷ்டாம் சிருஷ்டாம் பூமௌ அனந்தேன நித்யம் சேஷ சமாதினாம் அகம் சம்பாவயாமி த்வாம் ஆத்மானம் இவ பாதுகே. முக்கியமான முக்கியமான விஷயம், திருவனந்தாழ்வான் தன்னை போலவே பாதுகையை படைத்தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். இப்போ நம்ம ரெண்டா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பார்ப்போம்.
பத்மா போகாத் பாதுகே ரங்கபர்த்துஹ பாதஸ்பர்சாத் போகம் அன்யம் பிரபித்சோஹ சேஷஸ்ய ஏகாம் பூமிகாம் அப்ரவீத் த்வாம் ஆச்சார்யாணாம் அக்ரணீஹி யாமுனே யாமுனேயः. பத்மா போகாத் பாதுகே ரங்கபர்த்துஹ பாதஸ்பர்சாத் போகம் அன்ய பிரதிப்சோஹ சேஷஸ்ய ஏகாம் பூமிகாம் அப்ரவீத் த்வாம் ஆச்சார்யாணாம் அக்ரணீ அக்ரணீ யாமுனேயः. ஆச்சாரியாணாம் அக்ரணி அக்ரணிஹின்னா ஆச்சாரியர்களுடைய தலைவராக இருந்த யாமுனேயா ஆள வந்தார்னு அர்த்தம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதுகே ரங்கபர்த்து ஸ்ரீரங்கநாதனின் பாதுகே, இல்லை ஸ்ரீரங்கப ரங்கபர்த்து பாதுகே ஆச்சாரியாணாம் ஆச்சாரியர்களின் அக்ரணிஹி தலைமையான யாமுனேயா ஆள வந்தார். துவாம் தேவரீரை பாத ஸ்பர்சாத்து பெருமானுடைய திருவடியின் ஸ்பர்சத்தால் பத்மாபோகாத் பிராட்டி அனுபவிக்கும் போகத்தை காட்டிலும், போகாத்தான் போகத்தை விட அப்படின்னு அர்த்தம். பத்மானா லக்ஷ்மியை சொல்கிற, பிராட்டியை நம்ம சொல்லிக்கலாம். பிராட்டி அனுபவிக்கும் போகத்தை காட்டிலும் அந்நிய போகாம் வேறு ஒரு அதிக போகத்தை, பெருமானையே தாங்குகின்ற போகம். பிராட்டி பெருமானுடைய காலை பிடிச்சு கொடுக்குறான் அவ்வளோதானே ஒழிய, இது பாதுகை என்ன பண்ணுறது, பெருமாளையே தாங்குகிற போகத்தை, வேறொரு அதிக போகத்தை, அதாவது பெருமானையே தாங்குகின்ற போகத்தை பிரபித்சோகோ அடைய ஆசைப்பட்ட காரணத்தினால் சேஷஸ்ய திருவனந்தாழ்வானது ஏகாம் பூமிகாம் ஒரு அவதாரமாக அப்ரவீத்து கூறினார். ஆளவந்தார் என்ன கூறினார்? இந்த சேஷ திருவனந்தாழ்வான் லக்ஷ்மி பிராட்டி அனுபவிக்கும் போகத்தை விட அதிக போகத்தை அனுபவிக்க ஆசைப்பட்டான். லக்ஷ்மி பா பிராட்டி திரு புரடி குடிக்கிறாள், அவ்வளோதான். பெருமானையே தாங்குகின்ற அந்த பெரும்போகத்துக்கு ஆசைப்பட்டு தான் பாதுகையாக திருவனந்தாழ்வான் அவதரித்தான் அப்படின்னு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒன்றும் ஞாபகம் ஞாபகத்துக்கு கொண்டு வரலாம் நம்ம. சென்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம், நின்றால் மரவட மரவடியாம் நீழ்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையான் திருமார்க்கு அரவு, திருமாலுக்கு அரவு. திருவனந்தாழ்வான் என்னென்னலாம் இருக்கார்? சென்றால் குடையாம், பெருமாள் நடந்தால் குடையாக இருக்கிறான், உட்காண்டா சிம்மாசனமாக இருக்கிறான், நின்றால் மரவடியாம், பெருமாள் நின்னா பாதுகையாக இருக்கிறார். இந்த இடத்துல வந்துடுத்து பாதுகைன்னு. நீழ்கடலுள் என்றும் புனையாம், கடலில் படுக்கையாக இருக்கிறான். மணிவட்டாம், மணி விளக்காம், விளக்கு, பூம்பட்டாம், நல்ல ஸ்க்ரீன்லாம் இருக்கும் போல இருக்கு, அப்படி புரிஞ்சுக்கலாம். இல்லை பெருமாளுடைய ஆடையாக கூட இருக்கலாம் பூம்பட்டாக. புல்குமணையாம், அப்புறம் சைடில் வச்சுக்கிற தலகாணியாக கூட இருப்பாராம். யார்? திருமார்க்கு அரவு, திருமாலுக்கு என்று திருவனந்தாழ்வான். இது மாதிரியான பல அவதாரங்களை எடுக்கிறான்னு கற்பனை பண்ணிட்டு அதில் நின்றாம் மரவடியாம் அப்படிங்கிற பாதுகை அவதாரத்தையும் எடுத்தான். இதை வந்து ஸ்தோத்திர ரத்னத்தில் அவர் ஆளவந்தார் இதையே மென்ஷன் பண்ணியிருக்கார். நாம் இந்த ஸ்லோகத்தை அந்த ஸ்லோகத்தை பார்க்க தேவையில்லை. இப்போ தமிழில் இந்த முதல் திருவந்தாதியில் ஐம்பத்தி மூன்றாவது பாசனம் இருக்கேன், இதுவே எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுறது. இது மாதிரி அர்த்தம் அர்த்தமாக இருந்தால் நினைக்கிறேன் நமக்கு. இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சு விடலாமா? பத்மா போகாது பாதுகே ரங்கபர்த்து பாதஸ்பர்சாத் போகம் அந்ய பிரபித்சோஹ பிரபித்சோஹ சேஷஸ்ய ஏகாம் பூமிகாம் அப்ரவீத் த்வாம் ஆச்சார்யாணாம் அக்ரணிஹி யாமுனேயா. அக்ரணினா தலைவர்னு அர்த்தம். அக்ரணீர் கிராமணீர் ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணா அப்படின்னு இருபத்தி நாலாவது ஸ்லோகம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். ஸோ இதுதான் இந்த ஸ்லோகம். இப்போ எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகம் அப்படின்னு பார்ப்போம். சேஷத்வம் அம்பாயதி சம்ஸ்ரயதி பிரகாம் துவம் பிரகாம் துவத் பூமிகாம் சமாதிகம்ய புஜங்கராஜः துவாம் ஏவ பக்தி வினதைஹ வகதாம் சிரோபிः காஷ்டாம் கதம் தத் இஹ கேசவபாதரக்ஷே. சேஷத்வம் அம்ப யதி சம்ஸ்ரயதி பிரகாம் பிரகாம் த்வத் பூமிகாம் சமாதிகம்ய புஜங்கராஜः த்வாம் ஏவ பக்தி வினதைः பகதாம் சிரசோ சிரோபிः பக்தி வினதைः பகதாம் சிரோபிः காஷ்டாம் கதம் தத் இஹ கேசவபாதரக்ஷே.
கேசவ பாதரட்சைன்னு கூப்பிடுறார். கேசவனின் பாதரட்சையே அம்பான்னு கூட கூப்பிடுறார் தேவியே. கேசவ கேதவனின் பாதரட்சைய தேவியே. புஜங்க ராஜாக சர்ப்பங்களின் அரசனான திருவனந்தாழ்வான், புஜகோத்தமஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். புஜகன்னா பாம்புன்னு அர்த்தம், சர்ப்பம்னு அர்த்தம். ஸோ சர்ப்பங்களின் அரசனான திருவனந்தாழ்வான் தத்து பூமிகாம் சமாதி கம்ய உமது அவதாரம் கெடுத்து, இதுதான் அர்த்தம். பூமிகாம் சமாதி கம்யன்னா அதில் ஊன்றி போயின்னு அர்த்தம். உம்முடைய அவதாரம் எடுத்து பெருமானுடைய கைங்கரியில் கைங்கரியத்தில் எப்பொழுதும் இருந்து பிரகாம் மிக உயர்வான சேஷத்துவம் கைங்கரிய பரர் என்ற அந்தஸ்தை சம்ஸ்ரயத்தி அடைய பெற்றான். ஸோ திருவனந்தாழ்வான் பாதுகா வடிவம் எடுத்துன்ற அப்புறம் பாதுகா அவதாரம் எடுத்த பிறகு மிகச்சிறந்த கைங்கரிய பரர் அப்படிங்கிற பெயரை பெற்றான் அப்படின்னு சொல்கிறார். கேசவனின் பாதரட்சையே தேவிகே தேவியே சர்ப்பங் சர்ப்பங்களின் அரசனான அரசான திருவனந்தாழ்வான் உமது அவதாரம் கெடுத்து பிராகாம் மிக உயர்வான கைங்கரியபரர் என்னும் அந்தஸ்தை அடையப் பெற்றான் திருவனந்தாழ்வான். துவாம் ஏவ தேவரீரை பக்தி வினதைஹி பக்தியோடும் பவ்யத்தோடும், வினதைன பவ்யமாக இருக்கிறது, சிரபிகி தலையால் சிரசினால் பகதாம் தரித்து கொள்கிறார்களோ அவர்கள் தத்து இக மேற்கூறிய கைங்கரியம் என்னும், மேலே கைங்கரியம்னு ஒரு வார்த்தை போட்டோம் இல்லை, கைங்கரிய பரர் சேஷத்துவம்னு, அந்த கைங்கரிய கைங்கரியம் என்னும் காஷ்டாம் உயர்ந்த புருஷார்த்தத்தை, காஷ்டாம் ரொம்ப ஆசைப்படுறது எதையும் எதை தேடிட்டு நம்ம லைஃப் டைம் சேஸ் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதான் அந்த காஷ்டம். இது என்ன புருஷார்த்தம்னு சொல்லுவாள். நம்ம நினச்சிருப்போம் அதான் லைஃப் டைமோட லைஃபோட பிரயோஜனமே அதுதான், அதை அடைவது தான். இந்த உயர்ந்த புருஷ நம்மளோட புருஷார்த்தம் என்னவாக இருக்கணும்? பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதுங்கிறது தான் புருஷார்த்தமாக இருக்கணும். அதுதான் சொல்கிறார், காஷ்டாம் உயர்ந்த புருஷார்த்தத்தை கதம் எய்துகிறார்கள். அதான் எய்துகிறார். உண்மை பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் தரையில் தரித்து கொள்பவர்கள். அது கோவிலில் சடாரி வாங்கிக்கிறவா, அந்த சமயத்தில் பக்தி சிரத்தை ரெண்டு இருக்குது. அவள்லாம் இந்த மாதிரியான க பெருமானுடைய கைங்கரியம் என்கிற அந்த புருஷார்த்தத்தை அடைவார்கள். புருஷார்த்தம் என்றால் வாழ்க்கையின் குறிக்கோள், நம்ம லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது. இப்போ புரிய வச்சுட்டேன் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தனை படிச்சோம், இதுதான் ஸ்லோகம். சேஷத்வம் அம்பயதி சம்ஸ்ரயதி பிரகாம் த்வத்பூமிகாம் சமாதிகம்ய புஜங்கராஜா த்வாம் ஏவ பக்தி வினதைஹ வகதாம் சிரோபிஹ காஷ்டாம் கதம் தத் இஹ கேசவபாதரக்ஷே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.